Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நாம் செலுத்தும் பணம் போல் 2 மடங்கு தரக்கூடிய ஒரு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ தினம் தினம் நீங்கள் ஒரு 50 ரூபா சேமிக்கிறீங்க உங்களோட வீட்டுக்காக அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 2 லட்ச ரூபா செலுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், அதுவும் ஒன்றா செலுத்த மாட்டீங்க, ஒரு 20 வருஷம் செலுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அது 2 மடங்கா அல்லது 3 மடங்கா கூட பணம் வரலாம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இறந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ரிஸ்க் ஆகுது அப்படின்னா ஸோ உங்களோட ஃபேமிலியை சார்ந்தவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி ஒரு ஸ்கீம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா LICயோட ஒரு பாலிசி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மணி பேக் அப்படிங்கிற ஒரு பாலிசி ஒன்று இருக்குது. ஸோ இந்த பாலிசியில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 2 லட்ச ரூபா போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது 5 லட்சமோ அல்லது 6 லட்சமோ கூட வரலாம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒருவேளை பாலிசி போட்டிருக்கும் போது கடைசியில், அதாவது பாலிசி முதிர்ந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இறந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு உண்டான அமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்க்கலாம். குழந்தை பிறந்த 13 வயதிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா 45 வயது வரை உள்ள ஆண் பெண் இருபாலருமே, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே இந்த திட்டம் பயனளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 13 வயசுலேருந்து 45 வயதுக்குள்ளே இன்பிட்வீனில் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பாலிசி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம தொகை செலுத்தும் காலம் அப்படின்னா 20 ஆண்டுகள் வந்து நம்ம தொகை செலுத்தணும். தொகை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமெல்லாம் இல்லை, நம்ம மாதம் மாதம் செலுத்தலாம், அல்லது 3 மாதத்திற்கு ஒருக்கா செலுத்தலாம், அல்லது 6 மாதத்திற்கு ஒருக்கா செலுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் வருடத்திற்கு ஒருக்கா நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ தொகை செலுத்தும் காலம் அப்படின்னா 20 வருடம் நீங்கள் தொகை செலுத்தணும். பாலிசி முதிர்வு காலம், அதாவது 20 வருஷம் நீங்கள் பணம் கட்டுறீங்க, அடுத்த 5 வருஷம் வெயிட்டிங்கு, 25வது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஒரு பல்க் அமௌண்ட் வரும். ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாலிசி நீங்கள் எடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 20 ஆண்டு காலம் நம்ம சொல்லியிருப்போம், தொகை செலுத்தக்கூடிய அந்த 20 ஆண்டு காலம், அந்த 20 ஆண்டு காலத்துலையுமே ஒவ்வொரு 4 வருடத்திற்கு ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய தொகை வந்து கொடுப்பாங்க. அதாவது எனக்கு 20 வயது ஆகுது, நான் அந்த பாலிசி போடுறேன் அப்படின்னா எனக்கு 40 வயதில் தான் வந்து இந்த பாலிசி வந்து கம்ப்ளீட் பண்ணுவேன். ஸோ 45 வயசில் எனக்கு ஒரு அமௌண்ட் வரும் அப்படின்னா 20 வயசில் நான் பணம் கட்ட ஆரம்பித்தேன் அப்படின்னா 24வது வயசில் எனக்கு ஒரு பெரிய பல்க் அமௌண்ட் வரும், 28வது வருஷத்தில் ஒரு பல்க் அமௌண்ட் வரும். அதே மாதிரி 32, 36, 40வது வருஷத்தில் ஃபுல்லாகவே பெரிய பல்க் அமௌண்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ அதுதான் இந்த திட்டத்தோட ஸ்பெஷல் பெனிஃபிட். அதாவது மணி பேக், நம்ம போடக்கூடிய அமௌண்ட்டோட ஸோ மணியே திரும்ப எடுக்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் தான் இந்த மணி பேக் பாலிசி அப்படிங்கிறது. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பாலிசியின் போது பணம் செலுத்தும் நபர் இறந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு உண்டான பணமும் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ளோ சார்ட் நம்ம பார்ப்போம். எவ்வளோ நம்ம செலுத்துகிறோம், எவ்வளோ பாலிசி, அதாவது ப்ரீமியமு, ஸோ மாதம் செலுத்தக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ, நமக்கு எவ்வளோ நாளில் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்ப்போம்.
ஸோ இப்போது என்னோட நேம் பிரகாஷ் அப்படின்னா ஏஜ் எனக்கு 13 வயசுக்கு போட்டிருக்கேன். ஸோ நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு 13 வருஷத்துக்கு போடுறேன், அடுத்தது 35 வருஷத்துக்கு போட்டு உங்களுக்கு வந்து இது ஷோ பண்ணுறேன், சரிங்களா? ஸோ எனக்கு வந்து 13 வருஷம் அப்படின்னா ஸோ சம் அஷ்யூர்டு 3 லட்ச ரூபாய்க்கு நான் போடுறேன், ஓகேங்களா? ஸோ 3 லட்ச ரூபாய் அப்படின்னா மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா 1629 ரூபா நான் செலுத்துகிறேன் LICக்கு. ஸோ அப்படி செலுத்தும் போது டேர்ம் பார்த்தீங்கன்னா 25 வருஷம். ஆனால் நான் ப்ரீமியம் செலுத்துறது பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு தான் நான் ப்ரீமியம் வந்து செலுத்துவேன். 25வது வருஷத்தில் எனக்கு பேமெண்ட் ஃபுல்லாகவே கொடுத்துருவாங்க. ஸோ அது போக இந்த 20 வருடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா 5th year ஒன்ஸாக, அதாவது 5வது வருஷம், 10வது வருஷம், 15, 20வது வருஷத்தில் ஸோ எனக்கு 45,000 45,000 டோட்டலாக கொடுப்பாங்க. ஸோ அது போக போனஸும் பார்த்தீங்க அப்படின்னா 3,07,500 ரூபா வந்து போனஸும் கொடுப்பாங்க. ஸோ ஃபைனலாக அடிஷ்னல் போனஸும் பார்த்தீங்க அப்படின்னா 67,500 கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக அப்ராக்சிமேட்லியே பார்த்தீங்க அப்படின்னா 4,95,000 ரூபா நமக்கு டோட்டலாக கொடுப்பாங்க. ஸோ அது போக நம்ம டோட்டல் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 3,72,573 ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அடிஷ்னல் பெனிஃபிட்டும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணுற பாருங்கள். ஸோ 13 வருஷத்துலேருந்து நான் போடுறேன் அப்படின்னா ஸோ எனக்கு 32 வருஷங்கும் போது, அதாவது நான் டோட்டலாக 20 வருஷம் நான் பே பண்ணியிருப்பேன் அமௌண்ட்டு. ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா 1629 ரூபா நான் பே பண்ணுறேன். ஸோ அப்படி பே பண்ணுறப்போ நான் 13வது வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு 18வது வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 45,000 ரூபா வந்து LICலேருந்து கொடுப்பாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா 23வது வருஷத்தில் ஒரு 45,000 கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் இந்த ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா பொறுத்த வரைக்கும் ஸோ குழந்தைகளுக்கு போட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல பெனிஃபிட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க படிப்புக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 13 வயசுலேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைங்க முதல் கொண்டு இளைஞர்கள் வரைக்கும் இந்த பாலிசி வந்து ஒரு சூப்பரான பாலிசி அப்படின்னே சொல்லலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் 23 வயசில் ஒரு 45,000 கொடுப்பாங்க, 28 வயசில் ஒரு 45,000. அது போக நம்ம பாலிசி முதிர்வு 20 வருஷம் ஆனதும் 21வது வருஷம் ஒரு 45,000 ரூபா கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக அந்த பாலிசி போட்டு முடிச்சு அந்த டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாலிசி இன்றைக்கி போடுறோம்னா இதுலேருந்து 25வது வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பல்க் அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து மாதம் மாதம் 1629 ரூபா 20 வருடத்துக்கு செலுத்தினேன் அப்படின்னா ஸோ இந்த 45,000 45,000 எனக்கு கொடுத்தது போக எனக்கு இந்த பாலிசி முதிர்ந்த காலம் முழுக்க 25வது வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 லட்ச ரூபா கொடுப்பாங்க. 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு 5,000 ரூபா கம்மியாக 4,95,000 கொடுப்பாங்க. ஸோ டோட்டலாக நம்ம போட்ட ப்ரீமியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,70,000 ரூபா நம்ம செலுத்தியிருப்போம். ஆனால் நமக்கு வரது பார்த்தீங்க அப்படின்னா 6,70,000 ரூபா நமக்கு கைக்கு வரும், சரிங்களா? இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மணி பேக் பாலிசியோட ஸ்ட்ரக்சர். ஸோ இது ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 13 வருடம், அதாவது எனக்கு 13 வருடம் அப்படிங்கும்போது இந்த பாலிசி போட்டால் எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட் இயருங்கும் போது தான் 1629 ரூபா நீங்கள் பே பண்ணுவீங்க. செகண்ட் இயர்லேருந்து 1594 ரூபா, அதாவது ஒரு 50 ரூபா 60 ரூபா வந்து உங்களுக்கு அடுத்த வருஷத்துலேருந்து குறைஞ்சிரும், சரிங்களா? மாதம் மாதம் குறைஞ்சிரும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 35 வருடம் ஆகும்போது இந்த பாலிசியோட கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கும்.
நான் 35 வயதில் போடுறேன் அப்படின்னா, ஏன்னா இதுக்கு முன்னாடி 13 வயது ஒரு குழந்தைக்கு போட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் வந்ததுன்னு பார்த்தோம். ஸோ இப்போ எனக்கு 35 வயது ஆகும்போது இதோட சம் அஷ்யூர்டு எவ்வளோ அப்படின்னா 3 லட்ச ரூபா நான் போடுறேன். டேர்ம் பார்த்தீங்கன்னா அதே 25 வருஷம். ப்ரீமியம் பேமெண்ட் நான் 20 வருஷத்துக்கு வந்து செலுத்துகிறேன். 35 வருஷம்னா 45, 55 வருஷம் வரைக்கும் நான் செலுத்துவேன். 60 வருடங்கும் போது நான் பேமெண்ட் வாங்குவேன். சரிங்களா? ஸோ மாதம் மாதம் 1751 ரூபா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 5வது வருஷம், 10வது வருஷம், 15வது வருஷம், 20வது வருஷம் அப்படிங்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 45,000 45,000 LICலேருந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. போனஸும் பார்த்தீங்க அப்படின்னா 3,07,500 ரூபா கொடுப்பாங்க. ஃபைனல் அடிஷ்னல் போனஸ் பார்த்தீங்கன்னா 67,500. ஸோ இதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு 40% சம் அஷ்யூர்டு வருது. அதாவது 4,95,000 5 லட்சமாக அரௌண்டாக வருது. இதில் ஸ்டார்டிங்லேருந்து பாருங்கள், 35 வருஷங்கும் போது நான் அமௌண்ட்டு செலுத்த ஆரம்பிக்கிறேன். மாதம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 1751 ரூபா நான் செலுத்துகிறேன். ஒரு வருடத்திற்கு 20,000 ரூபா நான் செலுத்துவேன். ஸோ அப்படி 35வது வருஷத்துலேருந்து எனக்கு 54வது வருஷம் வரைக்கும் நான் செலுத்துகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ டோட்டலாக ஒரு 4 லட்ச ரூபா நான் செலுத்தியிருப்பேன். ஸோ எனக்கு ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6,75,000 ரூபா வந்து வரும். சரிங்களா? ஸோ 6,80,000 ரூபா ரவுண்டாக வரும். அதே மாதிரி தான் நான் இதுக்கு முன்னாடி சொன்னதா. ஸோ 40 வருஷங்கும் போது எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, 45ங்கும் போது ஒரு அமௌண்ட்டு, 49ங்கும் போது ஒரு அமௌண்ட்டு, அதே மாதிரி 54ங்கும் போது ஒரு அமௌண்ட், 54, 55. அதாவது நம்ம பாலிசி வந்து ஃபுல்லாகவே ப்ரீமியம் செலுத்தியாச்சு. அந்த செலுத்தினதுக்கப்புறம் அந்த வருடமே பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கடுத்த ஒரு 5 வருஷம் வெயிட்டிங் பீரியட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் அமௌண்ட்டும் நம்ம கொடுத்துருவாங்க. ஒரு பல்க் அமௌண்ட்டாக வரும், ஒரு 5 லட்ச ரூபா நம்ம கொடுப்பாங்க. ஸோ அப்போ நம்ம ஒரு வேளை இன்சிடெண்ட் ஆகி ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர் ஆகுது, இறந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு வேளை 55வது வயதில் இறக்குறோம் அப்படின்னா நம்ம யாரை நாமினியாக போட்டோமோ ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6,50,000 ரூபா வந்து கிடைக்கும். ஒருவேளை ஆக்சிடெண்ட் ஆகி ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 58வது வயதில் ஒரு 10 லட்ச ரூபா வந்து நம்மளோட ஃபேமிலிக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இது போக லோன் ஃபெசிலிட்டி இருக்குது, நீங்கள் லோனும் இதில் வாங்கிக்கலாம். ஸோ 45 வயசில் எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் 1 லட்ச ரூபா வாங்கிக்கலாம். இருந்தாலும் இந்த பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ 4 டைம் வந்து இந்த பணம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? 45,000 45,000 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மணி பேக் ரிட்டர்ன் பாலிசி அப்படிங்கிறது. ஸோ இந்த மணி பேக் ரிட்டர்ன் பாலிசிங்கிறது 13 வயதுலேருந்து 45 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைவருக்கும் போடலாம். ஸோ மணி பேக்லேயே 2 க்ரைட்டீரியா இருக்குது. அதே மாதிரி 13 வயதுலேருந்து 55 வயது வரைக்கும் இருக்கக்கூடியவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி பேக் பாலிசி இருக்குது. ஸோ இது வந்து நம்ம பார்த்தது இந்த வீடியோவில் 13 வயதிலிருந்து 45 வயதுக்குள் இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்திங்கன்னா இந்த பாலிசி ஒரு ரிட்டர்ன் பேக் பாலிசியாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் போடக்கூடிய தொகையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுளாக இரு மடங்காகவே வரும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த பாலிசியோட ஸ்ட்ரக்சர் மற்றும் ஃப்ரேம். ஸோ இந்த மாதிரி LIC சம்மந்தமான டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நம்மளோட பிளேலிஸ்ட்டில் ஸோ சில ஸ்கீம்ஸ் எல்லாம் போட்டிருப்போம். இல்லை LIC அப்படின்னு இருக்கும், அதை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் குழந்தைகளுக்கு மற்றும் பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்கீமெல்லாம் இருக்குது. தருண், ஜீவன் தருண் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் ஹோல் லைஃபுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு பாலிசி இருக்குது, அது jeevan umang அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரியான பாலிசிஸ் எல்லாமே நம்மளோட பிளேலிஸ்ட் இருக்கும், நீங்களே செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கும் LICயில் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஸ்கீம்ஸில் தேவைப்படுது, நான் என் ஃபேமிலிக்காக ஒரு சேவிங்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம உதவுவோம். ஸோ நம்மளை எப்படி தொடர்பு கொள்வது அப்படின்னா, இந்த வீடியோக்கும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளோட Whatsapp Link கொடுத்துருப்பேன். அதை டச் பண்ணி வந்தீங்க அப்படின்னா நம்மள்ட்ட பர்சனலாகவே மெசேஜ் பண்ணலாம். சரிங்களா? மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.